அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய பதிவுகளில் சித்த மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். சித்தர்கள் சொன்ன நிறைய வழிமுறைகள், அந்த மூலிகைகள் எல்லாமே எந்தெந்த நோய்க்கு யார் யார் எப்படி பயன்படுத்தலாம், ஸோ அதை பற்றி நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் முக்கியமான ஒரு மூலிகை, இந்த மூலிகைக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. சுகரை குறைக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய லிவர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ஓவரால் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், கேன்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த மூலிகை பயன்படுது. இந்த ஹேர் ஃபால்க்கு ஸோ நிறைய பேருக்கு இருக்கும், இந்த ஹார்மோன் ரிலேட்டடாகவோ இல்லை உடல் உஷ்ணம் அதிகரிச்சிருந்தாலோ ஹேர் ஃபால் நமக்கு இருக்கும். இந்த ஹேர் ஃபாலை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம், தலைமுடி உதிர்தலை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை பார்க்கலாம். ஸோ தினமும் காலையில் இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிங்கன்னா, இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா உடலில் அந்த ப்ரோட்டீன் லெவல் நமக்கு நல்லா மெயின்டைன் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும், ஹேர் நல்லா க்ரோத் ஆகணும், நம்ம உடலில் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா முக்கியமாக இந்த சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ கொஞ்சம் தூரம் நடந்துங்க எனக்கு தலை கிருகிருன்னு சுற்றுதுன்னு சொல்லுவாங்க, கால் பாதத்தில் எரிச்சல் இருக்குது, HbA1c level 8-9 போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்களும் உடல் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, ஏதாவது வந்து காய்ச்சல் வந்து உங்களுக்கு உடல் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம். மூட்டு வலி பிரச்சனை இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya சித்த மருத்துவர். அகத்தியர் மாமுனிவர் அருளால் நிறைய பதிவுகளில் சித்த மருத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். சித்தர்கள் சொன்ன நிறைய வழிமுறைகள், அந்த மூலிகைகள் எல்லாமே எந்தெந்த நோய்க்கு யார் யார் எப்படி பயன்படுத்தலாம், ஸோ அதை பற்றி நிறைய பதிவுகளில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் முக்கியமான ஒரு மூலிகை, இந்த மூலிகைக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது சுகரை குறைக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய லிவர் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சரி, ஓவரால் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கும், கேன்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த மூலிகை பயன்படுது. அதுதான் அமிர்தவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய சீந்தில். இந்த சீந்தில் எப்படி ஹேர் க்ரோத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஹேர் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலிகைகள் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதனுடைய பலன்கள் என்ன, கற்ப மருந்துகள், முக்கியமாக தைல வகைகள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். இந்த சீந்தில நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இந்த சீந்தில் மூலிகை அப்படின்னு சொல்கிறது இதுலேருந்து நிறைய மருந்துகள், சீந்தில் சூரணம் கிடைக்குது, சீந்தில் குடிநீர் அதாவது கஷாய மருந்து, சீந்தில் சர்க்கரை, இதுதாங்க ரொம்ப முக்கியமான மருந்து. இந்த சீந்தில் சர்க்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு குரு மருந்து அப்படின்னே சொல்லலாம்.
எல்லா நோய்களுக்குமே இந்த மருந்து, அதாவது நீங்கள் மெயின் மெடிசன் எடுக்கிறீங்கன்னா, சித்தாலேயே எடுக்கிறீங்கன்னா, அது கூட சேர்த்து இந்த சீந்தில் சர்க்கரை கொஞ்சமாக எவ்வளோ எடுக்கணும்னா ஒரு 2 சிட்டிகை அளவு எடுத்தாலே போதும், அவ்வளோ எஃபெக்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த சீந்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிக்கும். முக்கியமாக இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஸ்கேல்புக்குமே இரத்த ஓட்டத்தை சீராக்குது. அதே மாதிரி இதய தசைகளுக்கு ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நமக்கு லிவர் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலோ, ஸ்ப்ளீனில் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குங்க. ஸ்ப்ளீனோமெகாலி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இது வந்து ஈரல், அதாவது மண்ணீரல் வீக்கம் அப்படின்ற பிரச்சனை. இது இருந்ததுன்னா உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும், நிறைய ஹேர் ஃபால் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ரீசனே தெரியாமல் ஹேர் ஃபால் இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே சரி செய்யறதுக்கு இந்த சீந்தில் மற்றும் சீந்தில் சர்க்கரை பயன்படுது. அப்போது இந்த ஹேர் ஃபால்க்கு ஸோ நிறைய பேருக்கு இருக்கும், இந்த ஹார்மோன் ரிலேட்டடாகவோ இல்லை உடல் உஷ்ணம் அதிகரிச்சிருந்தாலோ ஹேர் ஃபால் நமக்கு இருக்கும். இந்த ஹேர் ஃபாலை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம், தலைமுடி உதிர்தலை சரி செய்யறதுக்கான வழிமுறைகளை பார்க்கலாம். ஸோ தினமும் காலையில் இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிங்கன்னா, இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா உடலில் அந்த ப்ரோட்டீன் லெவல் நமக்கு நல்லா மெயின்டைன் ஆகும், பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். சரிங்க, இந்த ஹெல்த் மிக்ஸை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்றதை தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அனிமியா இருக்கா, அதாவது ரத்த சோகை இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெயிட் எவ்வளோ இருக்கீங்க அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் குடிக்கும்போது சில டயட் இம்பார்ட்டண்ட் இல்லையா, எது எதெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு நான் சொல்கிறேன். அதிகமாக கிழங்கு வகைகள் சாப்பிட்டீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸ்லாம் அதாவது சிப்ஸ் நிறைய சாப்பிடுவீங்களா, பொட்டேட்டோ சிப்ஸ் நீங்கள் பிரியர்களாக நிறைய பேர் இருப்பீங்க, எவ்வளோ உள்ளே போகுதுன்னே தெரியாது. அதுவும் டிவி பார்த்துட்டே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உள்ளே போய்கிட்டே இருக்கும், கவுச் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கே தெரியாமல் உள்ளே போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிழங்கு வகைகளை தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றீங்க, இனிப்பு அதிகமாக சாப்பிட்றது, உப்பு சார்ந்த உணவுகள் சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. நம்ம சாப்பிட வேண்டிய உணவுகளில் புரோட்டீன், ஃபைபர் ரிச்சாக இருக்கணும். அதே மாதிரி அயன். ஸோ இந்த அயன் டிஃபிஷியன்சி இருந்தாலும் உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ்ட் டயட் எடுக்கணும். அது கூட இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. இந்த ஹெல்த் மிக்ஸ் எப்படிங்க ரெடி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த ஹெல்த் மிக்ஸோட நம்ம இந்த சீந்தில் சூரணத்தையும் சேர்க்க போகிறோம். எப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஹெல்த் மிக்ஸ் எப்படி ரெடி பண்ணால் இதுக்கு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்து தேவைப்படுது. ஸோ கருப்பு உளுந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். லேசாக மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இது கூட வேறு என்னங்க நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 கிராம். ஸோ 500 கிராம், அரை கிலோ அளவுக்கு கருப்பு உளுந்து, 100 கிராம் கருப்பு எள்ளு நம்ம எடுக்கணும். ஸோ கருப்பு எள்ளு நீங்கள் வந்து சட்டியில் போட்டிங்கனாவே அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்டேஜில் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஏலக்காய் எவ்வளோ எடுக்கணும்னா 50 கிராம் ஏலக்காய், சுக்கு 20 கிராம் எடுக்கணும். ஸோ இந்த ஏலக்காயும் சுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும், டைஜஷனை நல்லா ப்ரொமோட் பண்ணும். அதே மாதிரி வாதம் சேராமல் இருக்கும். ஐயோ கருப்பு உளுந்து சாப்பிட்டா டைஜஷன் ஆகுமா, வாதம் அதிகமாகிடுமான்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு தான் நம்ம சுக்கு ஏலக்காய் ரெண்டுமே சேர்க்குறோம். ஸோ இது ரெண்டும் நான் சொன்ன மாதிரி லேசாக வறுத்து சுக்கு பொடியாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதனோட தான் சீந்தில் சூரணம். சித்தா மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு இந்த சீந்தில் சூரணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முக்கியமாக இந்த சீந்தில் சூரணம் சொல்கிறது அந்த இலைகள் இருக்கு இல்லைங்களா, அதனோட சில மூலிகைகள் இதில் சேர்த்துருப்பாங்க. வாய்விடங்கம், சீரகம், இது எல்லாமே சேர்த்து தான் சீந்தில் சூரணம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. சீந்தில் சூரணம் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னா 200 கிராம் சீந்தில் சூரணம் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த நம்ம ஏற்கனவே வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோட 200 கிராம் சீந்தில் சூரணம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டைட் கண்டெய்னரில், ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களோட health mix ready. So hair நல்லா க்ரோத் ஆகணும், நம்ம உடலில் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா முக்கியமாக இந்த சுகர் இருக்கிற நிறைய பேருக்கு உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஸோ கொஞ்சம் தூரம் நடந்தங்க எனக்கு தலை கிருகிருன்னு சுற்றுதுன்னு சொல்லுவாங்க, கால் பாதத்தில் எரிச்சல் இருக்குது, HbA1c level 8-9 போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்களும் உடல் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு, ஏதாவது வந்து காய்ச்சல் வந்து உங்களுக்கு உடல் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இது எடுத்துக்கலாம். மூட்டு வலி பிரச்சனை இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா இதில் ரிச் ப்ரோட்டீன், அயன் இதில் இருக்குது, கால்சியம் நிறைஞ்சிருக்கு. ஸோ உளுந்து எள்ளு இதில் எல்லாமே கால்சியம் இருக்குது. என்றைக்கு நீங்கள் உளுந்து எள்ளு இது ரெண்டுமே மறந்தீங்களோ அப்போது நம்ம உடலில் இந்த மாதிரி தலைமுடி உதிர்தல்லேருந்து மூட்டு வலி பிரச்சனையிலேருந்து எல்லாமே ஏற்பட்டுரும். ஸோ ரெகுலராக இந்த பவுடர் எப்படிங்க சாப்பிட்லான்னா காலையில். ஸோ காலையில் குழந்தைகளுக்கு இந்த டீ காஃபி குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, அதுவும் நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லும்போதே ஏதாவது ஒரு பிஸ்கெட், ஒரு பேக்கெட் பிஸ்கெட் பாலில் டிப் பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஸோ தயவு செய்து அந்த பிஸ்கெட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கிட்ஸுக்கு உடலில் எந்த சத்துமே இல்லாமல் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் சிவியராக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக காலையில் இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நல்லா எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பால் சேர்த்து பாயில் பண்ணிவிட்டு இனிப்புக்கு வேணும்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரெகுலராக இதை குடிச்சு பாருங்கள், உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நல்லாவே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹேர் க்ரோத் நல்லா ஒரு 20லேருந்து 25 நாள்லேயே உங்களுக்கு ஹேர் ஃபால் குறைஞ்சி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஹேர் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ ஹேர் நல்லா திக்காகணும் அப்படின்னா இதை ரெகுலராக இந்த ஹெல்த் மிக்ஸை குடிச்சிட்டு வாங்க, நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இந்த சீந்தில் சூரணம் வேறு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர் லெவலை குறைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் முக்கியமாக கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பயன்படுது. ஸோ இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.